நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் 2024ஆம் ஆண்டிற்கான டிஆர்பி தேர்வுகள் நடைபெறுவதில் தாமதம், அதை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வாணையம் 2024ஆம் ஆண்டிற்கான டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரை வெளியிட்டது. இதில் பல்வேறு ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் உதவி பேராசிரியருக்கான தேர்வுகள் குறித்து இடம்பெற்றிருந்தது. மற்றும் டிஎன்டெட் 2024 பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வுகள் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரை இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வுகள் மட்டுமே நடைபெற்றுள்ளது. மற்றும் கல்லூரி உதவி பேராசிரியருக்கான NOTIFICATION வெளியிடப்பட்டு, ஆனால் நிர்வாக காரணங்களால் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் இதுவரை தேர்வு தேதி அறிவிக்கப்படவில்லை. இந்த 2024ஆம் ஆண்டு தற்பொழுது முடிய உள்ள சூழ்நிலையில் இந்த மாதத்திற்குள்ளாவது ஏதேனும் NOTIFICATION வெளி வருமா என்று ஆசிரியர் பயிற்சி முடித்த பட்டதாரிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டில் டிஆர்பி பெரிய அளவில் ஆசிரியர் பணிக்கான NOTIFICATION வெளியிடப்படவில்லை என்றும், அதனால் வரக்கூடிய காலங்களில் அதிக அளவிலான பணியிடங்களுக்கு NOTIFICATION வெளி வரலாம் என்று ஆசிரியர் பயிற்சி முடித்த பட்டதாரிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ளனர். அதே போன்று தற்பொழுது தேர்வு ஒத்திவைக்கப்பட்ட உதவி பேராசிரியருக்கான தேர்வுகள் விரைவில் நடத்தினால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று உதவி பேராசிரியர் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ளனர். அதேபோன்று ஆசிரியர் வேலைவாய்ப்புக்காக தற்பொழுது ஆசிரியர் பயிற்சி முடித்த பட்டதாரிகள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்காக டிஎன்டெட் பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கான நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ளனர். ஸோ இதுபோன்று பல்வேறு படித்த ஆசிரியர் பயிற்சி முடித்த மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் பணியிடங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவிலேயே இதற்கான NOTIFICATION வெளியிடுமா என்று ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ளனர். தற்பொழுது 2024ஆம் ஆண்டு முடிய உள்ள சூழ்நிலையில் ஏதேனும் பணியிடத்திற்கான NOTIFICATION வெளி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.